ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஒரு மிக பழமையான கோட்டைக்கு நம்ம வந்திருப்போம். இந்த கோட்டையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமயம் கோட்டைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோட்டைக்கு வெளியில் ஒரு காலபைரவர் கோயில் இருக்குது. அந்த ரோடு வழியாக கிராஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த காலபைரவரை வணங்கிட்டு கயிறு கட்டிட்டு தான் போகிறாங்க. நாங்கள் டூருக்கு அடிக்கடி இந்த கோட்டைக்கு வந்திருக்கோம். எவ்வளோ தான் இந்த கோட்டையை பார்த்தாலும் அது சந்தோஷத்தை தான் அளிக்கும் நம்மளுக்கு. ஆச்சரியமும் சந்தோஷமும் கலந்து இருக்கக்கூடியது தான் இந்த திருமயம் கோட்டை. இப்போ நிறைய செடியெல்லாம் வச்சு முகப்பில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெரிய தேசிய கொடி இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். குழந்தைங்கள்லாம் போகும்போது மிகவும் கவனமாக போகணும். ஏன்னா ஆர்வ கோளாறில் ஓடுவாங்க. கீழே விழுந்துட்டாங்கன்னா பாறைகள் அடிபட்டு போயிடும். அதனால் குழந்தைகளை கவனமாக பார்த்து கூட்டிகிட்டு போங்க. என் பிள்ளைங்க ரெண்டும் இந்த பாறையை தள்ளுறேன்ட்டு போய் தள்ளிக்கிட்டு இருக்குங்க பாருங்கள். இப்போ கோட்டையின் மேல் பகுதியில் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோட்டை வந்து விஜய ரகுநாத சேதுபதி கட்டிய அழகிய ஒரு கோட்டை. இந்த கோட்டை வந்து ஆயுத கிடங்குக்காக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த கோட்டையை சுற்றி ஒரு பெரிய அகழி இருந்திருக்கு. அது காலப்போக்கில் குறைஞ்சி போச்சு. இப்போ ஒரு சின்ன அந்த முகப்பில் ஒரு குளம் மாதிரி இருக்குது. அதே மாதிரி மதில் சுவர்களும் குறைஞ்சிருச்சு. இதை சுற்றி மதில் சுவர்களும் இருந்திருக்கு. அகழியில் விஷ ஜந்துக்கள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்நியர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அகழியில் விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி மதில் சுவர்களும் 2 அடுக்கு மதில் சுவர்களும் இருக்கும். இப்போ வந்து இந்த திருமயம் கோட்டையை ஒரு சூப்பராக பராமரிச்சுட்டு வராங்க. உள்ளே போகிறதுக்கு பெரியவங்களுக்கு 25 ரூபாய், சின்னவங்களுக்கு காசு கிடையாது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த கோட்டையில் இருக்குது. மேலே ஏறும்போது கவனமாக ஏறணும். நம்ம இப்போ கோட்டையின் மேல் பகுதியில் வந்துட்டோம். மேல் பகுதியில் ஒரு வியூ பாருங்கள், எல்லா இடமும் தெரிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காலையில் அல்லது மாலை நேரத்தில் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ரசிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் வெயில் நேரத்தில் போனீங்கன்னா எப்படா கீழே இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும்.
முன்னாடி இந்த பீரங்கி இருக்கிற இடத்துல ஓப்பனாக இருந்துச்சு. இந்த மாதிரி கம்பியெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நிற்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ கம்பியெல்லாம் போட்டு நீட்டாக பராமரிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளோட பாரம்பரியமான கலாச்சாரமான இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள், இந்த லவ்வர்ஸ்லாம் பேர் எழுதி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எக்ஸாம் எழுதினவங்க இந்த இதெல்லாம் கோயிலில் நம்பர்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. நம்மளோட புராணாத சின்னங்கள்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும் தவிர இந்த மாதிரி அழிக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த தலைமுறை வரும்போது அதை தெரிஞ்சுக்குவாங்க, அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரையும் நம்ம இருக்கிற வரையும் நம்மளோட புராண சின்னங்களை எல்லாம் நம்ம பாதுகாக்கணும். நாங்கள் போன டைமு கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோட்டையை விஜய ரகுநாத சேதுபதி கட்டிய கோட்டை. இந்த கோட்டையை நிறையா பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. சோழர்கள், பல்லவர்கள் இப்படி நிறையா பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது இந்த கோட்டை. இந்த கோட்டையை சுற்றி நிறையா ஆலயங்கள் இருக்குது. சிவன் ஆலயத்தை வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாகவும், பெருமாள் ஆலயம் பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கோட்டையில் பயன்படுத்திய கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே புதுக்கோட்டை மியூசியத்தில் இப்போ வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே போய் மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கோட்டையில் 3 வாசல்கள் உள்ளன. அதே மாதிரி கீழே ஒரு பீரங்கியும் மேலே ஒரு பீரங்கியும் இருக்குது. இந்த கோட்டையில் ஒரு சிவன் இருக்கார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல ஒரு சிவன் இருக்கார். அதுக்கு முகப்பு பகுதியில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் தம்பியும் மறைந்திருந்த பகுதியை அப்படின்னு சொல்லி அதை சாத்தி வச்சுருந்தாங்க. அதை பார்க்க முடியலை. இந்த சிவன் ஆலயம் அந்த கோட்டையின் உள்பகுதியில் இருக்குது.
அப்புறம் எல்லோரும் நாங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைகளை கொண்டு போய் காமிங்க. நம்ம பாரம்பரியத்தை, நம்மளோட ஹிஸ்ட்ரியை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ மெதுவாக நாங்கள் கீழே இறங்கி வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.